கோபி, அடுத்த மாதம் வரைக்கும் தான் நமக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த பில்டிங் ஒர்க்கை முடிச்சே ஆகணும்.
கவலைப்படாத, ஷெட்யூல் பிரகாரம் தான் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா முடிச்சிடலாம்.
எதுக்கு சொல்கிறேன்னா, டயத்துக்குள்ளே முடிச்சாதான் ராஜாராமனுக்கு ஓகே. எக்ஸ்டென்ஷன் கேட்டால் அவனுக்கு பிடிக்காதுடா.
அதுக்கு அவசியமே இல்லை. சொன்ன டயத்துக்கு முன்னாடியே வேலையை முடிச்சிடலாம். கவலையே படாத.
Very good.
ஏய் சுந்தரம், அங்க பாரு, ரெண்டு பேரும் எதுக்கு சேர்ந்த மாதிரி வராங்க?
ம்,
மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
தெரியலையே,
வாங்க வாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரதை பார்க்கும்போது அப்படியே ராமரும் லட்சுமணரும் வரா மாதிரி இருக்கு.
எங்கே ரெண்டு பேரும் ஜோடி போட்டுன்னு கிளம்பிட்டீங்க?
இல்ல அங்கிள், ஆபீஸ்ல எவ்வளவு தான் சும்மா உட்காந்துருக்கிறது, போர் அடிச்சது, அதான் பில்டிங்கை பார்த்துட்டு போலாம்னு வந்தோம்.
நான் தான் அங்கிள் கூப்பிட்டேன், சைட்டை பார்த்துட்டு வரலான்னு.
என்னது சைட் அடிக்கலான்னு வந்தியா? ஐயோ, திருந்திட்டான்னு நினைச்சேன்.
ஐயோ அங்கிள், பில்டிங் சைட்டு சொன்ன அங்கிள்.
அப்பா பழைச்சேன், தெளிவா சொல்ல மாட்டியோ?
சுந்தர அங்கிள், நாம பண்றது கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ். இது ஆபீஸ்ல உட்காந்து பார்க்க வேண்டிய வேலை இல்ல.
அப்படியா?
அப்படியா? பாத்தியா, நமக்கே பிஸ்னஸ் சொல்லி தராம.
ஐயோ அங்கிள், நான் அப்படி சொல்ல வரல அங்கிள். இந்த பிசினஸை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கட்டடம் கட்டுற இடத்துக்கு வரணும், எல்லாத்தையும் பார்க்கணும், அப்பதானே தெரிஞ்சுக்க முடியும்.
இங்க பாக்குறதுக்கு என்ன இருக்கு? செங்கல், மண்ணு, கல், சிமெண்ட்டு, நானு, சுந்தரம், அவ்வளவுதான் இருக்கும்.
அது இல்ல அங்கிள், இங்க வேலை எப்படி நடக்குது, கொடுக்குற சம்பளத்துக்கு ஆளுங்க ஒழுங்கா வேலை செய்யறாங்களா, மெட்டீரியல்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணாம ஒழுங்கா யூஸ் பண்றாங்களா, இப்படி பாக்குறதுக்கு எவ்வளவு இருக்கு அங்கிள்.
நான் சந்தேகப்பட்டது சரிதான்.
என்ன சந்தேகப்பட்ட?
இப்போ கார்த்திக் சொன்னதெல்லாம் நான் பார்க்குற வேலை. என் வேலையெல்லாம் அவன் பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னா அப்புறம் என் சீட்டை கிழிச்சிருவாங்க போல இருக்கே.
ஏன்டா பயப்படுற? அவன் அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டான். வாங்கடா சைட்டு பார்க்கலாம்.
ஏய் ஏய், நான் தான் வேணாம், போடா போடா.
ஏய் முடியா முடியா விட்றா முடியா மரியாதை அவனை முடியா.
ஏய், போறியா இல்லையா? அவன் எவ்வளவு நேரம் சொல்றது உனக்கு?
சரியாடியா
கேட்க மாட்டியா நீ? ஏய் ஏய், போடி போடா
எடியா கையடியா எடியா கையடியா எடியா கையா.
மேஸ்திரி, இந்த ஆளுக்கு தான் இங்க வேலை கிடையாதுன்னு சொன்னேனே, அப்புறம் எங்க இங்க வந்தான்?
போ. நான் எவ்வளவு சொல்லிட்டேன் சார், சொல்ல சொல்ல உள்ள வந்துட்டு இருக்கான்.
யோ, உனக்கு இங்க வேலை கிடையாதுயா.
என்னது வேலை கிடையாதா? எனக்கு ஏன் வேலை இல்லைங்கிற? நான் என்ன தப்பு பண்ணேன்?
அன்னைக்கு குடிச்சிட்டு வேலைக்கு வந்த, இப்போ திருடி இருக்க. 2 மூட்டை சிமெண்ட்டை திருடி இருக்க.
நானா திருடினேன்? எவன் சொன்னான்?
வாட்ச்மேன் தான் சொன்னான்.
ஓ, அவன் திருடிட்டு பழிய என் மேல போடுறானா?
என்னது? டேய், அநியாயமா ஒருத்த மேல பழிய போடாத.
எடியா கைய. திருடிட்டோம்னா வெளியே போகணுமா? வேலை இல்லைன்னு சொல்றதுக்கு இப்படி எல்லாம் சாக்கு சொல்றான்.
யோ மேஸ்திரி, இவங்கிட்ட என்ன பேச்சு? அவனை வெளியில அனுப்பு.
ஏய் சந்தோஷ் நில்டா, நீ எதுக்குடா அங்கே போற?
யாரையா என்ன வெளியே போக சொல்றதுக்கு? முதலாளிய வர சொல்லியா, அவராண்ட பேசிக்கிறேன்.
சந்தோஷ், சந்தோஷ், சந்தோஷ்,
ஏய் டேய் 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 அவனை புடா
நான் பாத்துக்கிறேன்.
சந்தோஷ்,
புடா.
சும்மா இருக்க.
திருநதும் இல்லாம திமிராவ பேசுற.
முடியா?
டேய் ஷூ, அவனை முதல்ல அனுப்பியா வெளியே.
ஏய், என் மேல கைய வச்சுட்டல்ல, முடியா பாத்துக்கிறேன்டா உன்ன.
ஏய் ஏய் போடா போடா, ஏய் போடா. போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம விட்டாங்களே, அதை நினைச்சு சந்தோஷப்படு, போடா.
வாடா டேய், முடியா முடியா போயா.
ஏன்டா டேய், இதுதான் நீ பிசினஸ் கத்துக்கிற லட்சணமா?
ஏய், பேசிட்டு இருக்கும்போது கை நீட்டுறது தப்புன்னு தெரியாதா உனக்கு?
அவன் என்ன பேச்சு பேசினா பாத்தீங்களா?
அவன் என்ன பேசுனானடா, அவன் மேல கை நீட்டுறதுக்கு என்ன உரிமை இருக்கு உனக்கு?
எல்லாத்துக்கும் முன்கோவம் தான் காரணம். அதை மொத விட்டு தொலை.
நம்ம கிட்ட கூலி வாங்கி திங்கிறவன் அவனுக்கு சாதகமா சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க.
சந்தோஷ், அப்படி பார்த்தா நானும் சுந்தரமும் உங்க அப்பா கிட்ட கூலி தான்ப்பா வாங்குறோம்.
ஐயோ அங்கிள், நான் உங்களை மீன் பண்ணல அங்கிள்.
ஆனா என்ன, அதை நாங்க கௌரவமா சம்பளம்னு சொல்லிக்கிறோம்.
டேய் இங்க பாரு, பிசினஸ்ல காலடி எடுத்த விஷயம் கத்துக்க வேண்டிய முதல் பாடம் பொறுமை தான். இன்னைக்கு இவ்வளவு காம்படிஷன் இருந்தும் பிசினஸ்ல உங்க அப்பா சக்சஸ்ஃபுல்லா இருக்காருன்னா அதுக்கு என்ன காரணம்? அவருடைய பொறுமை தான்டா.
சந்தோஷ், பிசினஸ்ன்னு வரும்போது நம்ம கிட்ட நிறைய பேர் வேலை செய்வாங்க, பல பேரை சந்திக்க வேண்டி வரும். எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நாம எதிர்பார்க்க முடியாது.
நாம சொல்றதுக்கு நேர் மாதிரியா அவங்க பேசினாலோ இல்ல நடந்துக்கிட்டாலோ நாம அவங்க மேல கோவப்படக்கூடாதுடா. பக்குவமா பேசி அவனை நம்ம பக்கம் கொண்டு வரணும்.
சந்தோஷ், உனக்கு எதிரியும் உன் முன்கோபம் தான். அதை விட்டுட்டா எல்லாமே சரியாயிடும்.
சைட்டை பார்க்க வந்திருக்கீங்களேன்னு சந்தோஷப்பட்டேன். சைட்ல எப்படி நடந்துக்கணும் முதல்ல அதை கத்துக்கடா. வாங்க வாங்க பார்க்கலாம். யோ என்ன வேடிக்கை, வேலையை பாருங்க. ஏதாவது சாக்கு கிடைச்சா போதும், வேலை செய்யறதை விட்டு அப்படியே வாயை போடணும் பார்க்க வேண்டியது. யோ வேலையை பாரியா.
கார்த்திகையும் சந்தோஷையும் பார்த்து ராமர் லட்சுமணர் மாதிரி இருக்காங்கன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னது எவ்வளவு சரியா போச்சு. கார்த்திக் ராமர் மாதிரி பொறுமைசாலி, சந்தோஷ் லக்ஷ்மண மாதிரி கோபக்காரன்.
ராஜா, உங்க வேதனை எங்களுக்கு புரியுது ராஜா. ஒரு பக்கம் பசங்களோட வேண்டுதலும் போராட்டமும், இன்னொரு பக்கம் கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்காக ஸ்ரீநிதி வீட்டில் பல்லவி கிட்ட சொன்ன போய், இதெல்லாம் மனசளவில் உங்களை ரொம்ப கலங்க வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும்.
என் பசங்க எல்லாரும் எனக்காக என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் அவங்களுக்காக ஒண்ணுமே பண்ணாம இருக்கேனே. என்ன பண்றதுன்னு தெரியாம, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு புரியாம நான் பாட்டுக்கு ஏன் வேலைகளை பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் சரியா கணேஷ்?
என்ன மிஸ்டர் ராஜாராமன், ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்ல இருக்கோ, சின்னவங்களா சேர்ந்து என்னை காப்பாத்திட்டு இருக்காங்க. நான் அது மூலமா ஒரு பெரிய மனுஷனா ரொம்ப சௌரியமா வாழ்ந்துட்டு இருக்கேன்ற ஒரு குற்ற உணர்ச்சி என்னை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டு இருக்க. அந்த குற்ற உணர்ச்சி ஒரேடியா என்ன கொல்றதுக்கு முன்னாடி நான் ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்தாகணும்.
முடிவுனா என்ன அர்த்தம் ராஜா? உண்மையை சொல்றதா? உண்மையை சொல்றதுன்னா யாருக்கிட்ட சொல்ல போறீங்க?
அதான் எனக்கு குழப்பமா இருக்கு. அனுவும் பல்லவியும் இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல கணேஷ்.
எனக்கு என்னமோ அனுவை விட பல்லவி கிட்ட நீங்க முதல்ல சொல்லிடுறது பெட்டர்னு தோணுது.
ஆமாம். என்ன ராஜா, ருக்கு சொன்னது உங்களுக்கு கரெக்டுன்னு தோணுதா?
இல்ல கணேஷ்.
ஏன் ராஜாராமன்? அப்போ முதல்ல அனு கிட்ட சொல்றது பெட்டர்னு நினைக்கிறீங்களா?
ஆமா ருக்கு, பல்லவியை விட அனு கிட்ட சொல்றதுதான் சரி. ஏன்னா பல்லவி கார்த்தியோட கல்யாணத்தை பத்தின கனவோட இருக்கா. அவகிட்ட இப்போ உண்மையை சொன்னா அந்த கனவை சாகடிக்கிற மாதிரி ஆயிடும்.
You right ராஜா. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நிச்சயமாக அனு தான் பெட்டர் சாய்ஸ். கேரக்டர் வைஸ் பார்த்தாலும் பல்லவி விட அனு சாஃப்ட் கேரக்டர், எதுவுமே பக்குவமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆள்.
ஓகே ராஜாராமன், நீங்க அனு கிட்ட எப்போ உண்மையை சொல்ல போறீங்க?
இல்ல ருக்கு, உண்மையை சொல்ல போறது நான் இல்ல, நீங்க தான்.
வாட்? என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமா ருக்கு, எந்த சூழ்நிலையிலையும் அனுவை தவிர இன்னொரு பொண்ணு என் லைஃப்ல இருக்காங்கிற உண்மைய அனுவுக்கு முன்னால நின்னு அவன் முகத்தை பார்த்து சொல்ற தைரியம் எனக்கு இல்ல. அதனால அனுவை பார்த்து
Don't worry ராஜா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
Thanks.
ஆமா, எங்க கிளம்பிட்ட?
ஒரு இடியட்காக வெயிட் பண்ண, அவன் வர மாதிரி தெரியல, அதான் கிளம்பிட்டேன்.
என்னடி கட்டிக்கு போற புருஷனை இடிட்டு அதுன்னு பேசுறா? இதெல்லாம் ரொம்ப தப்பு.
பின்ன ஏன் லேட்டு?
நீ தான் லேட்டு.
நான் வந்து 10 நிமிஷம் ஆகுது.
நான் வந்து 20 நிமிஷம் ஆச்சுமா.
You rascal, அப்ப இவ்வளவு நேரம் ஒளிஞ்சு நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியா?
ஆமா, இவ பெரிய தில்லான மோனம்பாள் பத்மினி, இவங்கள வேற ஒளிஞ்சு நின்னு வேடிக்கை பார்க்கறாங்களாம். சும்மா உன வெறுப்பத்துக்காக தான் நின்றுட்டு இருந்தேன்.
எதுக்கு?
நேற்று மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தல, அதுக்கு பழி வாங்க தான். ஆமா, எதுக்காக நேற்று மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்த?
என்ன நான் கேட்டுகிட்டே இருக்க, ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. என்ன மௌன விரதமா?
ஆமா.
பாடுறா, மௌன விரதத்தை வாயை திறந்து சொன்ன மொத ஆள் நீயா தான் இருப்ப.
கிண்டல் பண்ணாதீங்க ஆதி. நான் மௌன விரதம்னு சொன்னது இன்னைக்கு இல்ல, நேத்து. அதனால தான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன்.
ஆமா, எதுக்காக மௌன விரதம் இருந்த?
நம்ம கல்யாணம் சீக்கிரமாவும் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக தான்.
ஏய் லூசா நீ, இதுக்காக யாரா போய் விரதம்லாம் இருப்பாங்களா? விக்கி யூஎஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஸ்ருதி மேரேஜும் நம்ம மேரேஜும் கண்டிப்பாக நடக்கும். அதுக்குள்ளே விரதம் அது இதுன்னு எதுக்காக ஒன்று இப்படி கஷ்டப்படுத்திக்கிற?
ஆதி, விக்கி யூஎஸ்லேருந்து வந்துட்டா நம்ம மேரேஜ்ல இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீந்துடுமா?
ஆ நிவேதா, அது வந்து அது
என்கிட்ட எதுக்கு ஆதி போய் சொல்றீங்க?
நிவேதா,
எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் ஆதி. என் அப்பாவோட மதிப்பும் எங்க குடும்பத்தோட நிம்மதியும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைச்சு உண்மையை வெளிப்படுத்தாம பொய்யான ஒரு காரணத்தை சொல்லி நம்ம மேரேஜை தள்ளி போடுறதுக்கு முன் வந்தீங்களே, உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்ன நிவேதா, நீ எனக்கு ஒய்ஃபா வரப்போறவ, உனக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் இல்லையா? உன் குடும்பம் என் குடும்பம்னு இதில் எந்த வித்தியாசமும் இல்லை. இது நம்ம குடும்ப பிரச்சனை நிவேதா. நான் அப்படி தான் இதை பார்க்குறேன். உங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணாமல் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. இதை விட கொடுமை இந்த உலகத்தில் வேற எதுவும் கிடையாது நிவேதா. நாம் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு துணையாக இருப்போம்.
நாங்க எல்லாரும் இப்ப அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கோம்.
நாங்கன்னா யார் யாருக்கெல்லாம் அந்த உண்மை தெரியும்?
கார்த்திக், பிரியா, மஞ்சு, சந்தோஷ் இவங்க எல்லாருக்குமே தெரியும்.
என்னை விட்டுட்டே நிவேதா.
மாமா, ஆதி ரொம்ப நல்லவர் மாமா.
தெரியும் நிவேதா, நீங்கள் பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டுட்டு தான் இருந்தோம். ஆதி, உங்கள் அளவுக்கு கூட எங்கள் அக்கா குடும்பத்து மேலே அக்கறை இல்லாமல் இருந்துட்டேன்னு நினைக்கும் போது எனக்கே வெக்கமும் வேதனையாகவும் இருக்குது. எனிவே, உங்ககிட்ட நடந்துட்டு இருந்த எல்லா விஷயத்துக்காகவும் திரும்ப ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏய், it's okay Kamesh, it's okay.
வா.
ராஜாராம் பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னா ஒரு நல்ல முகூர்த்தமா பார்த்து ஸ்ரீநிதி கல்யாணத்தை முடிச்சிடலாம். அதே முகூர்த்தத்திலே ஸ்ரீநாத் கல்யாணத்தையும் முடிச்சிடலாங்க.
ஆமாம் காயத்ரி, அவனுக்கும் வயசாகிட்டே போகுதுல்ல.
வாப்பா பிரேம்,
உட்காரு.
உட்காருப்பா.
ஆண்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா.
என்ன பிரேம், முன்ன மாதிரி உன்னை அடிக்கடி பார்க்க முடியறது இல்லையே, ரொம்ப பிஸியாக இருக்கியோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அங்கிள். நடுவில் ஒரு 2-3 டைம்ஸ் வந்துட்டு போனேன். நீங்கள் ரெண்டு பேருமே இல்லை, வெளியூருக்கு போயிருக்கதா சொன்னா.
ஆமாப்பா, மதுரையில் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தீங்களே, அப்போ தான் வந்தான்.
ஓஹோ,
அப்படியா பிரேம், ஸ்ரீநிதி உன்கிட்ட சரியா பேசுறது இல்லையேன்னு நீ ஒன்னும் வருத்தப்படாதப்பா. என்னைக்காவது உன்னை புரிஞ்சுப்பா.
ஆமாம், நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
என்னடா
பிரேம ஸ்ரீநிதி புரிஞ்சுக்கிட்டா.
என்னடா சொல்ற? நிஜமாவா பிரேம்?
ஆமாம் ஆண்டி.
இந்த அதிசயம் எப்போ நடந்துச்சு?
நான் சொல்றேன்ப்பா.
ஹாய் ஸ்ரீ.
ஹாய் பிரேம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸ்ரீநிதி, இப்பவாவது நீ பிரேம புரிஞ்சுக்கிட்டியே.
நான் பிரேம புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் தங்கியிருந்த ஆர்ஃபனேஜ் தான் காரணம்.
ஆமாம்மா, ஸ்ரீநிதி சமீபத்தில் அந்த ஆர்ஃபனேஜுக்கு போயிருக்கா. அங்கே ஆக்சிடென்ட்டில் பிரேமை பார்த்துருக்கா.
அந்த ஆர்ஃபனேஜில் இருக்கிற ஒரு அனாதை பொண்ணை பிரேம் கல்யாணம் பண்ணிக்க முன் வந்திருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த நிமிஷமே எனக்கு பிரேம் மேல இருந்த எல்லா கோவமும் மறைஞ்சு போச்சுப்பா.
வெரி குட் பிரேம், நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறத நினச்சா உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குப்பா.
ஆமா பிரேம், இந்த கல்யாணத்து மூலமா ஒரு பொண்ணு கழுத்துல நீ தாலி மட்டும் கட்டல, ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையே கொடுக்கற. ரொம்ப பெரிய விஷயம்பா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆண்டி. இந்த மாதிரி பண்ணணும்னு தோணுச்சு, அதான் பண்ணேன், அவ்வளோதான்.
ஆ பிரேம், இந்த விஷயத்த உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னியா?
இல்லைடா,
ஏன் பிரேம் சொல்லாம இருக்க? அவங்க மனசுல வேற ஏதாவது ஐடியா வச்சிருந்தாங்கன்னா?
அப்படி ஒன்றும் ஐடியா இருக்கிற மாதிரி தெரில ஆண்டி.
சரி, ஐடியா இல்லைனாலும் எதுக்கும் இந்த விஷயத்த அப்பா அம்மா கிட்ட சொல்லி அவங்க அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா?
நல்லது தான், ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கலாமேன்னு இருந்தேன்.
பிரேம், சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத. உனக்கு பொருத்தமான பொண்ணை உங்கள் அப்பா அம்மா செலக்ட் பண்ணுறது தான் மரியாதை, அவங்களுக்கு சந்தோஷம். அதனால் முதல்ல உங்கள் அப்பா அம்மா கிட்ட உன் விருப்பத்தை சொல்லி அவங்கள ஆர்ஃபனேஜுக்கு அழைச்சிட்டு போ. அங்கே உனக்கு பொருத்தமான பொண்ணை அவங்க செலக்ட் பண்ணட்டும்.
சரிங்க அங்கிள்.
அம்மா, அம்மா.